இயற்கை வேளாண்மை இன்றைக்கு நாடு முழுவதும் வேகமாக பரவிட்டு வருது. நிறைய விவசாயிகள் கையில் எடுத்துக்கிட்டு அதை முன்னேற பார்க்குறாங்க. அடிப்படையில் இருக்கிற ரெண்டு விஷயங்களை நம்ம அரசாங்கம் மூடி மறைச்சது, இந்த விஞ்ஞானிகளும் மூடி மறைச்சாங்க. என்னென்னா, செடி இலைக்கு பச்சையை கொடுக்கக்கூடிய நைட்ரஜன் நம்ம மூக்கு வழியாக உள்ளே போயிட்டு வர காற்றுல இருக்குது. அது எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம எழுபத்தெட்டு விழுக்காடு இருக்குது. யூரியா சாக்கில் நாற்பத்தாறு விழுக்காடு தான் இருக்குது. அந்த நாற்பத்தாறு விழுக்காடு போக மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி நாலு விழுக்காடு இருக்கிற இந்த ஐம்பத்தி நாலு விழுக்காடும் அது என்ன இருக்குன்னு தெரியாது. அது பூமியில் இருக்கிற உயிரை கொண்டு இருக்குது. அப்போ பூமியை சாவடித்து சாவடித்து ஒவ்வொரு தடவையும் இந்த ரசாயன உரத்தை கூட்டி கூட்டி போட்டுருக்காங்க. இதுலேருந்து மீள்வது இருக்குதே, அதான் இயற்கை வேளாண்மை. அப்போ இயற்கை வேளாண்மைங்கிறது என்னென்னா, சூரிய ஒளியை அறுவடை பண்ணுறது. இதை ஒளிச்சேர்க்கைன்னு நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கோம். பச்சையாக இருக்கிற இலை சமையலறையாக பயன்படுது. அது சூரிய ஒளியை வாங்கி அது சர்க்கரையாக மாற்றுது. அப்போது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பூமி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். இலை சமையலறையாக இருக்கிறதுனால இலை சமைச்சு வேருக்கு சாப்பாடு கொடுக்குது, வேறு இலைக்கு சாப்பாடு கொடுக்கல. ஆனால் இந்த முட்டாள்களாக இருந்த விஞ்ஞானிகள் என்ன பண்ணால், செடி பூமியில் இருக்கிற உணவெல்லாம் எடுத்துருச்சுன்னு புதுசாக உணவு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ரசாயனங்களை பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறத இன்றைக்கி உலகம் புரிஞ்சுக்கிடுச்சு. ஆகையினால நம்ம இயற்கை வேளாண்மை இருக்குதே, அது வந்து கழிவுகளைத்தான் மண்ணுக்கு திருப்பி கொடுக்குது. அது வந்து கோழியோட கழிவாக இருக்கலாம், மாட்டோட கழிவாக இருக்கலாம், மனிதனோட கழிவாக இருக்கலாம், மண்புழுவோடைய கழிவாக இருக்கலாம். அதை தண்ணியில் கரைச்சி உறிஞ்சுது. அது எவ்வளவு உறிஞ்சுதுன்னா தன்னுடைய தேவையில் நாலுலேருந்து ஏழு சதம் மட்டும் தான் உறிஞ்சுது. மித்தமெல்லாம் அது காற்றை தான் எடுத்து அது குளுக்கோஸாக தயாரிக்குது. அதில் வந்து உயிர் காற்று தேவைப்படுது, கறி காற்று தேவைப்படுது, ஹைட்ரஜன் காற்று தேவைப்படுது, நிறைய நைட்ரஜன் காற்று தேவைப்படுது. எல்லாம் காற்றுக்களை. இந்த காற்றுகளை எடுத்து செடிக்கு கொடுக்கறது நுண்ணுயிர்கள் தான் கொடுக்குது. ஆகையினால் வந்து நுண்ணுயிர்களுக்கு உணவளிப்பது, அதாவது கழிவுகளை நிலத்தில் போடுவது, அதுதான் இயற்கை வேளாண்மை. அப்போ இயற்கை வேளாண்மை என்பது சூரிய ஒளி அறுவடை செய்கிறது, நம்ம கழிவுகளை மறுசுழற்சியில் விடுறது, பூமியில் இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு உணவளிப்பது. இதுக்கு மேலே பெருசாக படிக்கிறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. இயற்கை வேளாண்மை கையில் எடுத்துபவர்கள் இயற்கைக்கு பணி செய்வார்கள். பூமியை தாயாக நினைப்பாங்க. தாயை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தாய் வந்து குழந்தைகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறாங்க. குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்ந்ததுன்னா உற்பத்தி ஆரோக்கியமாக நடக்குது. ஆரோக்கியமான உற்பத்தியை சாப்பிட்ட மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அதான் இயற்கை வேளாண்மை.